வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. Oscar விருதுகள், இதை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். Oscar விழாவோட தொண்ணூற்று ஐந்தாவது எடிஷன் வேற லெவலில் நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் எவ்வளோ படங்கள் நாமினேட் பண்ணப்பட்டிருந்தாலும் அதில் Everything Everywhere All at Once அப்படின்ற இந்த படம் இருக்கு பாருங்க, ஏழு விருதுகளை அள்ளி குவிச்சிருக்கு. ஒரு படத்துக்காக ஒரு விருது, oscar விருது கிடைக்கிறதே குதிரை கொம்பு. ஆனால் இந்த ஒரே படம் ஏழு விருதுகளை அடுத்தடுத்து வாங்கி அசத்திருக்குங்க. இந்த ஒரு படம் மட்டும் இல்லை, இதை தாண்டி இன்னும் நிறைய படங்களோட கலைஞர்களுக்கும் இந்த oscar விருது வழங்கும் விழாவில் கௌரவம் விருது வடிவில் பயங்கரமாக கிடைச்சிருந்துச்சு. இந்த நைன்டி ஃபிஃப்த் எடிஷனில் யார் யாரெல்லாம் oscar விருதை கையில் ஏந்தினது, எந்தெந்த படங்களுக்கு கிடைச்சது, இந்த முழுமையான ஏ டு Z பட்டியலை முழுமையாக பார்த்துட்டு வாங்க. பெஸ்ட் பிக்சரா Everything Everywhere All at Once இந்த படம் தேர்வு செய்யப்பட்டுச்சு. இதுக்காக Daniel Kwan, Daniel Scheinert and Jonathan Wang producers இவங்கெல்லாம் இந்த விருதை வாங்கினாங்க. Best actor in a leading role The Whale படத்துக்காக Brendan Fraser. Best actor in a supporting role Everything Everywhere All at Once இந்த படத்துக்காக Ke Huy Quan. Best actress in a leading role Everything Everywhere All at Once படத்துக்காக Michelle Yeoh. Best actress in a supporting role Everything Everywhere All at Once படத்துக்காக Jamie Lee Curtis. Best animated feature ஃபில்மா குலமோ del டோரோஸ் பினாஷியோ இந்த படம் தேர்வு செய்யப்பட்டுச்சு. இந்த விருதை Guillermo del Toro, Mark Gustafson, Gary Ungar and Alex Bulkley பெற்றாங்க. Best cinematography All Quiet on the Western Front இந்த படத்துக்காக ஜேம்ஸ் ஃப்ரெண்ட் அவர்களுக்கு கிடைச்சது. Best costume design Black Panther Wakanda Forever படத்துக்காக ரூத் கார்ட்டருக்கு கிடைச்சது. Best directing Everything Everywhere All at Once படத்துக்காக Daniel Kwan and Daniel Scheinert இவங்க ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கிட்டாங்க. பெஸ்ட் டாக்குமெண்ட்ரி ஃபீச்சர் ஃபில்மா நாவல்னி தேர்வு செய்யப்பட்டுச்சு. இதுக்காக Daniel Roher, Odessa Rae, Diane Becker, Malan Miller and Shane Boris விருதை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. பெஸ்ட் டாக்குமெண்ட்ரி ஷார்ட் ஃபில்மா TheElephantWhisperers தேர்வு செய்யப்பட்டுச்சு. இதுக்காக கார்த்திகை கான்சல்வ்ஸ் அண்ட் குனித் மோங்கா விருதை பெற்றாங்க. பெஸ்ட் ஃபிலிம் எடிட்டிங்காக Everything Everywhere All at Once படம் தேர்வு செய்யப்பட்டுச்சு. இந்த படத்தோட எடிட்டர் பால் ரோஜர்ஸ் இந்த விருதை பெற்றாரு. பெஸ்ட் இன்டர்நேஷனல் ஃபீச்சர் ஃபில்மா All Quiet on the West Front Germany சேர்ந்த இந்த படம் தேர்வு செய்யப்பட்டுச்சு. Best makeup and hair styling The Whale படத்துக்காக Adrien Morot, Judy Chin and Annemarie Bradley இந்த விருதை வாங்கினாங்க. பெஸ்ட் மியூசிக் ஒரிஜினல் ஸ்கோர் கேட்டகரியில் All Quiet on the Western Front இந்த படத்துக்காக ஓல்கர் பெட்டல்மேன் விருதை தட்டிட்டு போனார். பெஸ்ட் மியூசிக் ஒரிஜினல் சாங் கேட்டகரியில் நம்ம நாட்டு நாட்டு பாடல் ட்ரிபிள் ஆர் படத்தோட நாட்டு நாட்டு பாடலுக்கு விருது கிடைச்சது. இந்த பாடலோட இசையமைப்பாளர் M M Keeravani and lyricist Chandrabose இந்த விருதை வாங்கினாங்க.
பெஸ்ட் ப்ரொடக்ஷன் டிசைனுக்கான விருது All Quiet on the Western Front இந்த படத்துக்கு கிடைச்சது. இந்த ப்ரொடக்ஷன் டிசைன் டீம்ல இருந்த Christian M Goldberg and set டெக்கரேஷன்ல இருந்த ஆனஸ்டன் ஹிப்பர் இவங்க தரப்புல அந்த விருது பெற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. பெஸ்ட் அனிமேட்டட் ஷார்ட் ஃபில்மா The Boy the Mole the Fox and the Horse இந்த ஷார்ட் ஃபிலிம் தேர்வு செய்யப்பட்டுச்சு. இதுக்காக சார்லி மெக்கசி அண்ட் மேத்யூ ஃப்ரீடுக்கு விருது வழங்கப்பட்டுச்சு. பெஸ்ட் லைவ் ஆக்ஷன் ஷார்ட் ஃபில்மா அண்ட் ஐரிஷ் குட் பை இந்த படம் தேர்வு செய்யப்பட்டுச்சு. டாம் பேக்கலே அண்ட் ரோஸ் ஒயிட் விருதை வாங்கிட்டு போனாங்க. பெஸ்ட் சவுண்டுக்கான விருது டாப் கன் மேவரிக்கு கிடைச்சிருக்கு. இந்த விருதை Mark Wington, James H Mather, Al Nelson, Chris Burden and Mark Taylor வசம் இந்த விருது போய் சேர்ந்துச்சு. பெஸ்ட் விஷுவல் எஃபெக்ட்ஸ்க்கான விருது none other than Avatar the Way of வாட்டருக்கு கிடைச்சது. இதுக்காக Joe Letteri, Richard Baneham, Eric Saindon and Daniel Barry விருதை வாங்கிட்டு போனாங்க. Best writing adapted screen play கேட்டகரியில் உமன் டாக்கிங்க்கு கிடைச்சது. இந்த ஸ்கிரீன் பிளே எழுதியிருந்த சாரா போலே விருதை வாங்கிட்டு போனாங்க. The writing original screen play கேட்டகரியில் Everything Everywhere All at Once இந்த படத்துக்காக டேனியல் வான், டேனியல் ஷீனன்ட் விருதை வாங்கிட்டு போனாங்க. இந்த வின்னர்ஸ் லிஸ்ட்டில் நம்ம இந்தியன்ஸோட பேர் வர்றதெல்லாம் பார்க்குறப்ப வேற மாதிரி இருக்குல்ல நம்மளுக்கு ஃபீலு. ஓகே, நம்ம இசை புயல் ஏ ரஹ்மான் சார் இருக்கார்ல, இவருக்கு அடுத்தபடியாக இந்த பாடலுக்காக ஒரு இந்திய இசையமைப்பாளர் oscar விருதை வாங்கியிருக்காருன்னா அது கீரவாணி சார் தான். ஸோ அந்த மைல் ஸ்டோனில் முதல்ல இருக்கிறது நம்ம ஏஆர் சார். ஏன்னா ஒரே ஈவெண்ட்ல ரெண்டு oscar கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது பல பேராலையும். நம்ம இசை புயலில் அந்த ரெண்டு oscar விருதும் சிக்கி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பெரிய பெருமை கீரவாணி சாருக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் ஏஆர் ரஹ்மான் சார் அந்த விருதை வாங்கியிருந்தாங்க ஸ்லம் டாக் மில்லியனர் படத்துக்காக. அதுக்கப்புறம் ட்ரிபிள் ஆர் படத்துக்காக நாட்டு நாட்டு பாடலுக்காக இந்த விருதை கீரவாணி சார் வாங்கியிருக்காரு. ரஜினிகாந்த் அவர்கள் தன்னோட வாழ்த்து மழையை இப்ப பொழிய ஆரம்பிச்சிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா கீரவாணி, ராஜமௌலி, கார்த்திகி. கார்த்திகி வேற யாரும் இல்லை, த எலிஃபன்ட் விஸ்பரர்ஸ் அப்படின்ற அந்த டாக்குமெண்ட்ரி ஷார்ட் ஃபிலிம் இருக்கு பாருங்க, அதோட இயக்குனர். இவங்க எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அண்ட் பெருமைக்குரிய இந்தியர்களை வணங்குகிறேன்னு எந்த விதமான ஈகோவுமே இல்லாம ஓப்பனா வாழ்த்தை எப்படி பதிவு பண்ணியிருக்காரு பாருங்க. சூப்பர் ஸ்டார் அப்படின்றது அந்த ஒரு பட்டம்னா அப்படிலாம் இருக்கணும் போல இருக்குங்க. இந்த மனுஷன் அப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ரைட்டு. ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் ஆந்திராவோட சிஎம். இவர் என்ன வாழ்த்து பதிவு பண்ணியிருக்காருன்னா, தெலுங்கு கொடி உயர பறக்குதுன்னு சொல்லிட்டு நம் நாட்டுப்புற பாரம்பரிய கொண்டாட்ட பாடல் தான் இந்த நாட்டு நாட்டு. இப்பேற்பட்ட ஒரு பாரம்பரியத்துக்கு இந்த பாடல் மூலமா உலக அளவுல அங்கீகாரம் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. பல கோடி தெலுங்கு மக்கள் அண்ட் பல கோடி இந்திய மக்களுக்கு இது பெரிய பெருமை அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. அடுத்தபடி எடுத்துக்கிட்டீங்கன்னா மதன் கார்கி அவர்கள். மதன் கார்கி அவர்கள் தான் நாட்டு நாட்டு பாடலை தமிழில் எழுதியிருந்தவர். ஓகேவா, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த பாடல் கண்டிப்பா oscar அவார்டு அடிக்கும் அப்படின்னு நான் ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் பண்ணதுதான். ஒருவரோட கவலையை மறக்க வைக்கிற பாட்டு தான் இது. இந்த நாட்டு நாட்டு பாட்டு மனசையே மாற்றக்கூடிய சக்தி இந்த பாடலுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காருங்க. இதில் நான் உடன்படுறேன், மக்கள் நீங்களும் உடன்படுவீங்கன்னு நம்புறேன். ரைட்டு. அடுத்தபடியா இயக்குனர் சுசீந்திரன் அவர்கள். இவர் என்ன பதிவிட்டிருக்காரு, தமிழ் ஆவண குறும்படத்திற்கு oscar விருது, இந்த எலிஃபென்ட் விஸ்பரர்ஸ் இருக்குல்ல, அதை மேற்கொண்டுட்டு தான் சொல்றாரு. தமிழனாய் இந்தியனாய் மிக்க மகிழ்ச்சின்னு பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஒட்டுமொத்த எலிஃபென்ட் விஸ்பரர்ஸ் குழுவுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சர்ச்சையை பற்றியே பேசிடலாம். ஆஸ்கரில் போன வாட்டி பார்த்தீங்கன்னா will Smith ஒரு வேலையை பார்த்து கன்னத்தில் பலாறு அந்த ஹோஸ்ட் அடித்து கிட்டத்தட்ட சில மாதங்கள் வரைக்கும் அது பேசுபொருளாக இருந்துச்சு அந்த விவகாரம். அவர் ஒரு பக்கம் விளக்கம், இவர் ஒரு பக்கம் விளக்கம், போலீஸ் கேஸ் கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு அந்த பக்கத்தில் oscar இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அவங்க பேசி நிறைய பஞ்சாயத்து போச்சு. இந்த வாட்டி அது போல ஏதாவது நடக்குமான்னு சில பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த அளவுக்கு பெருசாக நடக்கல. லைட்டாக ஒரு சம்பவம் நிகழ்த்தப்பட்டிருக்கு. என்ன இருக்குன்னா, இந்த நைன்டி ஃபிஃப்த் எடிஷன் ஹோஸ்ட் பண்ணது ஜிம்மி கிம்மலுங்க. இவர் உலக புகழ்பெற்ற ஒரு டிவி ஹோஸ்ட். இவர் தான் இந்த oscar இவர்கிட்ட ஹோஸ்ட் இந்த மாதிரி பண்ணியிருந்தார். அப்போ இந்த நாட்டு நாட்டு பாடல் இருக்குல்ல, இதை பற்றி அவர் பேசும்போது பாலிவுட்ன்ற டேர்மை உள்ள கொண்டு வந்துட்டார். பாலிவுட் அப்படின்றது ஹிந்தி சினிமா இருக்கு பாருங்க, அதை குறிக்கிறது. இப்போ நம்ம வீடு தமிழ் படங்களை கோலிவுட்னு சொல்லுவோம். இது போல ஹிந்தி படங்கள் சேர்ந்த அந்த ஒட்டுமொத்த வட்டாரத்தை பாலிவுட்னு சொல்லுவாங்க. இந்த ஃபாரினர்ஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலிருந்து ஒரு படம் வெளியே வருதுன்னா அது கண்டிப்பாக பாலிவுட் படமாக தான் இருக்கும்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரே ஒரு மொழி இங்கிலீஷு, அந்த படங்கள் வர்றதும் அந்த லாங்குவேஜ் தான் இருக்க போகுது. இது மாதிரி தான் எல்லா நாடுகளும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இந்தியாவோட ஒரு பெரிய அடையாளம் வேற்றுமையில ஒற்றுமை. பல மொழிகள் இருக்கும், பல மதங்கள் இருக்கும், ஆனால் எல்லாத்தையும் தாண்டி நாம் இப்போ வரைக்கும் இந்தியர்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த டிஃப்ரென்ஷியேட் இப்போ வரைக்கும் ஃபாரின்ல இருக்க கலைஞர்களுக்கு பெருசாக தெரியறதில்ல. இதுதான் கசப்பான ஒரு உண்மை. அதான் அந்த ஸ்டேஜில் ஒரு பாலிவுட்னு சொன்னதுமே நெட்டிசன்ஸ் கொதிச்செழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்பா ஒரு தெலுங்கு படம் அதை அந்த மொழி சார்ந்தே சொல்லியிருக்கலாமே, அதை விட்டு அதுக்காக பாலிவுட்னு இதை போயிட்டு அது கூட சேர்க்குறீங்கன்னு இவரை போட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஃபேக்ட் என்னன்னா, ஜிம்மிக்கு தெரியல இந்தியாவிலிருந்து வர்ற மொழிகள் எல்லாமே ஒன்றுன்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காரு, ஒன்று ஒன்று வருன்ற மாதிரி தெரியல. அவரை பொறுத்தவரைக்கும் இந்திய படம்னா பாலிவுட். அதான் மனுஷன் தேவையில்லாம ஸ்டேஜில் அந்த ஒரு வார்த்தையை பேசி இப்போ நெட்டிசன்ஸோட ஒட்டுமொத்த எதிர்ப்புக்கு ஆளாயிருக்காரு. நிறைய பேரும் கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த மனுஷனை. அவரே அந்த ட்வீட்லாம் பார்த்துட்டு கடுப்பாவாரு, எதுக்கு நம்மளை திட்டுறாங்க, ஏன் திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு இப்போ வறுத்தெடுக்கிற ப்ராசஸ் பெருசாக போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக ரசிகர்கள் மட்டும் தன்னிச்சையா முன் வந்து இதை பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. ராஜமௌலி சார் இந்த கேம்பெயின் பண்ணார்ல, ஏன்னா இந்திய அரசு தரப்புல படம் நாமினேட் செய்யப்படலை, தெரிஞ்சிருக்க நம்புறேன் அந்த விஷயம் உங்களுக்கு. இவரே ராஜமௌலி அவர்களே டைரக்டா இறங்கி கேம்பெயின் பண்ண ஆரம்பிச்சாரு. இது தார்மீக உரிமை அந்த படைப்பாளிகளுக்கு இருக்கு. அவ்வளோ நம்பிக்கை அந்த படைப்பு மேல தான் அவங்க கேம்பெயின் பண்ணலாம். இது போல பண்றப்பவே அடிக்கடி நிறைய பேட்டிகள் அவர் சொன்ன விஷயம், இல்லைங்க இந்தியாவிலேருந்து எந்த படம் எது போனாலுமே ஏதோ பாலிவுட் பாலிவுட்னு சொல்றாங்க, அப்படிலாம் இல்லைங்க, இது ஒரு தெலுங்கு படம், இதே மாதிரி தமிழ் படம் போனால் அது தமிழ் படம், இதே மாதிரி ஒவ்வொரு லாங்குவேஜ்னு ஒன்று தனித்தனியாக இருக்கு இந்தியாவில், அங்கே ஒவ்வொரு சினிமா வட்டாரங்கள் இருக்கு, அதை டேர்ம் பண்ணலாம், அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இந்திய படம்னு சொல்லிடலாம், அதை விட்டு எதுக்காக பாலிவுட்னு டேர்ம் பண்றாங்கன்னு புரியலன்னு அவரே ஆதங்கத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. ராஜமௌலியோட அந்த ஆதங்கம் இருக்கு பாருங்க, அது ரசிகர்கள் மனது வரைக்கும் ரீச் ஆயிருக்குன்றது இவரை ஜிம்மியை வறுத்தெடுக்கிறத வச்சு தெளிவா நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. சார் ரைட்டு, ஓகே. அடுத்தபடியா the most inspirational ஸ்டோரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன ஸ்டோரி தான், ஆனால் வேற லெவல் இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரி. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாருல, இவர் பேரு கே ஹியூ குவான். இவருக்கு சிறந்த துணை நடிகருக்கான oscar விருது கிடைச்சிருக்கு. அந்த விருதை கையில வாங்கினதுமே மைக்கு கிட்ட போனதுமே இவர் என்ன தெரியுமா சொல்லி தன்னோட உரையை ஆரம்பிச்சாரு.
அம்மா நான் oscar ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு மனுஷன் லிட்ரலாக க்ரையிங்க. அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி உணர்வுகள் ததும்ப அந்த வார்த்தைகளை சொல்லிட்டு தான் தன்னோட உரையை ஆரம்பிச்சிருந்தாரு. ஏன்பா ஏதோ பணக்கார பசங்களா இருப்பாங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு மேலே திறமையை வளர்த்துட்டு வந்திருப்பாங்க, oscar வாங்கியிருப்பாங்க. இதுக்கு அதுக்கு அம்மா கிட்ட போய் oscar வாங்கிட்டுலாம் சொல்லி பெருசாக அதை பாவலா பண்ணோம் அப்படிலாம் கேட்டிங்கன்னா ஃப்ளாஷ்பேக் சொல்கிறேங்க. இது நானாக சொல்கிறது இல்லை, இவர் அந்த oscar மேடையில் சொன்ன விஷயங்கள் கேட்குறப்ப உங்களுக்கே கரெக்டுப்பா, இந்த மனுஷனுக்கு கிடைக்க வேண்டிய விருதுதான் இதுன்னு நீங்களே இவருக்காக பேச ஆரம்பிச்சிருவீங்க. அப்பேற்பட்ட வார்த்தைகள் என்ன சொன்னார்னா, என் அம்மாவுக்கு இப்போ வயசு எண்பத்தி நாலு ஆகுது, டிவியில் இந்த அவார்ட் செரிமனியை அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, ஒரு படகுல தொடங்குச்சு என்னோட பயணம்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக ஒரு அகதியா அகதியா யாரோட அரவணைப்பும் இல்லாமல் அரவணைப்பு கிடைக்குமான்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு படகுல பயணம் பண்ணி வந்து ஒரு வருஷம் வரைக்கும் அகதிகள் முகாமில் தவிச்சிட்டு இருந்தவர் தான் இந்த கலைஞர். அப்படி இருந்த ஒருத்தர் இப்போ oscar கையுமா நிற்கிறாரு. இதை விட பெரிய சாதனை வேற என்ன இருக்கும்? இதை பற்றி அவரே வேற சொல்றாரு, இதெல்லாம் சினிமால தான் நடக்கும்னு சொல்லுவாங்க பல பேரும், இதை ஒண்ணுமே இல்லாமல் ஒருத்தன் திடீர்னு பெருசாக வந்துருவான்னு. இப்போ அது எனக்கே நடந்திருக்கிறத பார்க்குறப்ப எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலன்னு அவ்வளோ உணர்ச்சி பெருக்கோடு பேசியிருந்தாரு. இப்போ சில பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், எப்போ oscar விருது வாங்குறது அவ்வளோ கஷ்டமா? இல்லை அப்படி என்னென்னலாம் தகுதிகள் இருக்கணும்? ஒரு படம் ஆஸ்கருக்கு நாமினேட் ஆகிறதா இருந்தால் என்னென்ன தகுதிகள் இருக்கணும்? இந்த ஃபீச்சர் ஃபிலிம் கேட்டகரியில் அந்த மற்ற கேட்டகரியிலும் சேர்த்து தேர்வு முறை எப்படி இருக்கும், யார் செலக்ட் பண்ணுவா, இவங்களுக்கு oscar கொடுக்கலாம் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு, இந்த oscar விருதோட வரலாறு என்ன, மொதல் முறையாக அந்த ஈவெண்ட் நடந்திருக்கலாம், அப்போ எப்படி நடந்துச்சு, இதுமாதிரி பல கேள்விகள் மனசை போட்டு ஆட்கொண்டுகிட்டு இருக்கோம். அந்த எல்லா கேள்விகளுக்குமான பதில ஒரு தொகுப்பாக உங்க முன்னாடி சமர்ப்பிக்கிறேன், முழுமையாக பார்த்துட்டு வாங்க.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பதாவது வருஷம் மே பதினாறாம் தேதி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹாலிவுட் ரூசவெல்ட் அப்படின்ற ஒரு ஹோட்டலில் ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணப்படுது. வேற எந்த நிகழ்ச்சியும் கிடையாது. இப்போ நம்ம பார்த்து கை தட்டிக்கிட்டு இருக்கோமே oscar அவார்ட் கோஸ் டு அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் கேட்டதும் அதே oscar ஈவெண்ட் தான் மொதல் முறையாக அந்த ஹோட்டலில் நடந்துச்சு. ஹோட்டலில் நடந்த ஒரு ஈவெண்ட் தான் இப்போ லாஸ் ஏஞ்சலஸில் வேற லெவலில் நடந்துகிட்டு இருக்கு. இது ஆக்சுவலாக விருந்து நிகழ்ச்சி மாதிரி ஏற்பாடு பண்ணி வெறும் பதினஞ்சு நிமிஷங்களுக்கு மட்டும் அந்த குறிப்பிட்ட அவார்டு வழங்கும் நிகழ்ச்சி போச்சுங்க. கிட்டத்தட்ட இருநூற்றி எழுபது பேர் அந்த குறிப்பிட்ட ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டாங்க. அவ்வளோதான் மொத்தமே. இந்த யார் யாருக்கெல்லாம் பரிசு அனௌன்ஸ் பண்ணப்படுது அவங்களா இருக்கட்டும், அனௌன்ஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இந்த கூட வருவாங்களே நண்பர்கள் உறவினர்கள் அதுன்னு சொல்லிட்டு இவங்களா இருக்கட்டும், இப்படி எல்லாம் சேர்த்து இருநூற்றி எழுபது பேர் மட்டும்தான். பன்னிரெண்டு பிரிவுகளின் கீழே விருதுகள் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த ஈவெண்ட்டை யாராவது பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான கட்டணம் எவ்வளோ தெரியுமா? வெறும் அஞ்சு டாலர். வெறும் அஞ்சு டாலர். இப்போ ஒரு oscar அவார்டை பார்க்க போகிறதுக்கு எந்த அளவு டேரிஃப் மேலே இருக்குன்றது கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். oscar விருது வழங்கும் விழாவோட மொதல் எடிஷன் எப்படி ஆரம்பிச்சது அதை பற்றி பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தபடியாக இந்த தேர்வு குழு இருக்குங்க. இவங்க தான் இந்த படத்துக்கு இந்த அவார்டை கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறவங்க. அந்த தேர்வு குழுவை பற்றியும் சொல்லிடுறேன். இந்த தேர்வு குழுக்கு பேர் ஆம்பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது the Academy of Motion Picture Arts and Sciences. இதோட சுருக்கம் தான் ஆம்பாஸ். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் நிலவரப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பாஸ் ஜூரி டீம் இருக்குல்ல, இதில் ஆறாயிரத்துல இருந்து ஏழாயிரம் பேர் இருப்பாங்களாங்க.
அதாவது சிறந்த நடிகரை செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டீம் இருப்பாங்க, அதில் ஒரு எழுநூறு பேர் எட்நூறு பேர் இருப்பாங்க. இதே மாதிரி இயக்குனர்கள், இதே மாதிரி ஒவ்வொரு டெக்னீஷியன் சார்ந்த அது இதுன்னு ஒட்டு மொத்தமாக எல்லா ஜூரிஸையும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் பேர் வரைக்கும் வராங்களாம். இவ்வளோ ஜூரிஸ் இருக்காங்களே, இதில் அதிகப்படியாக இருக்க ஜூரிஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகர்கள். இருபத்தி ரெண்டு சதவீதம் அவங்க தான் உள்ள மெஜாரிட்டி. கிட்டத்தட்ட ஆயிரத்து முந்நூற்று பதினோரு பேர். இந்த oscar அவார்டை நல்லா கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? அதுவும் நிறைய பேரும் மேலோட்டமாக பார்த்துருப்பீங்க, அதோட மேல் பக்கமும் பக்கவாட்லேயும் பார்த்துருப்பீங்க, அதோட கீழ்ப்பக்கத்தை பல பேரும் பார்க்க மறந்துருப்பீங்க. அதோட கீழ்ப்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு இருக்கும் ஷேப்பு, அதில் ஐந்து துளைகள் இருக்கும். இல்லை அந்த காலகட்டங்களில் முத முறையாக ரீலை வச்சு படம் எடுத்தாங்களே ஓட்டிக்கிட்டு, அதை அப்படியே ரிசம்பிள் பண்ணுற மாதிரி தான் அந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ரக்சரை உள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. இந்த ஐந்து துளைகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குங்க. மொதல் துளைக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா நடிப்பு, அடுத்தது இயக்கம், அடுத்தது தயாரிப்பு, அடுத்தது டெக்னாலஜி, இல்லை ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எழுத்து. இந்த ஐந்தும் இல்லாமல் ஒரு சினிமாவை உங்களால் பார்க்க முடியாதுல்ல? எஸ், அதனால தான் இந்த ஐந்தை உள்ளே கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இந்த ஐந்துல ஒன்று இல்லைனா கூட ஒரு சினிமா படம் வெளியாகவே வெளியாகாது, அதை கிரியேட் பண்ணவே முடியாது. அவ்வளோ பெரிய விஷயம். புரியுதா எதுக்காக அந்த oscar ஸ்டாச்சுக்கு கீழே அந்த ரவுண்ட் ஷேப்பை கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு? ஆக்சுவலாக இந்த ஐந்து துளைகளுக்கு ஒன்று சேர்த்து ஒரு பேர் வச்சிருப்பாங்க, ஒரிஜினல் பிரான்ச்சஸ் ஆஃப் அகாடமி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு அர்த்தம் பார்த்தீங்கன்னா, இந்த ஜூரி சொன்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் பேர்கிட்ட இருப்பாங்கன்னு சொல்லிட்டு யாருக்கு என்ன விருது கொடுக்கலாம் சொல்லி செலக்ட் பண்ணுறவங்க அவங்க எல்லாருமே இந்த ஐந்து துறைகளில் ஏதோ ஒரு துறையில நிபுணத்துவம் பெற்றவங்களா இருப்பாங்க. அவங்க மட்டும் தான் ஜூரிஸாக உள்ள உட்காருவாங்க. அந்த நடுவர்களையும் குறிக்கிற மாதிரி தான் இந்த ஐந்து துறைகள் இடம் பிடிச்சிருக்கதாவும் சொல்லப்படுது. இப்போதான் முக்கியமான ஒரு சில விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு படம் oscar வாங்குது அப்படின்ற செய்தியை கேட்கறதுக்கு நம்மளுக்கு எளிமையாக இருக்கும், சரி வாங்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த குறிப்பிட்ட அவார்டை வாங்குறதுக்கு அந்த படக்குழுவும் அந்த படமும் நிறைய தகுதிகளை பெற்று இருக்கணும். இந்த குவாலிஃபிகேஷன்லாம் இருந்தால் மட்டும்தான் oscar ரேஸுக்குள்ளேயே போக முடியும். அப்பேற்பட்ட தகுதிகள் என்னென்ன? ஒரு படத்தை நம்ம ஆஸ்கருக்கு நாமினேட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த படத்துக்கு என்னென்ன தகுதிகள்லாம் இருக்கணும்? ஃபீச்சர் ஃபில்மை பேஸ் பண்ணி சொல்கிறேன். இப்படி மொத்தம் நான்கு தகுதிகள் இருக்குது. இதில் மொதல் தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சப்மிட் பண்ணுற அந்த ஃபீச்சர் ஃபிலிம் அப்படின்றது நாற்பது நிமிஷங்களுக்கு மேலே ஓடக்கூடிய படமாக இருக்கணும். இதில் விதிவிலக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் கேட்டகரி இருக்குல்ல, அதுக்கு அந்த சப்ஜெக்ட் ஓரியன்டாக சில குறும்படங்கள் சார்ந்து வரும் பார்த்தீங்களா, இதுக்கும் விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஃபீச்சர் ஃபிலிம் அப்படின்னா கம்பல்சரியாக நாற்பது நிமிஷத்துக்கு மேலே ஓடியே தீரணும். ரெண்டாவது தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வருஷம் oscar விருது வழங்கும் விழா நடக்குது அப்படின்னா உங்களோட படம் போன வருஷம் வெளியான படமாக இருக்கணும். அதாவது இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் நடக்குதுன்னா உங்கள் படம் போன வருஷம் ஜனவரி ஒன்றாம் தேதியில் ஆரம்பித்து டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ளே ரிலீஸ் ஆன படமாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வருஷத்துக்கான oscar ரேஸில் உங்கள் படம் கலந்துக்க முடியும். ரெண்டு தகுதிகளை பற்றி பேசிட்டோம். மூணாவது தகுதியை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். லாஸ் ஏஞ்சலஸில் இருக்க ஏதாவது ஒரு தியேட்டர்லையாவது ஏழு நாட்கள் உங்களோட படம் ஓடின படமாக இருக்கணும். இதில் விதிவிலக்கு பார்த்தீங்கன்னா best foreign language film, best documentary feature and best documentary short subject, இந்த படங்களுக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. வெளிநாட்டு திரைப்பட பிரிவுக்கு அமெரிக்காவில் ரிலீஸ் ஆகிருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. அந்தந்த நாடு தேர்வு பண்ணி ஒரு படத்தை சப்மிட் பண்ணால் போதும். எப்படி வருஷ வருஷம் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் ஒரு படத்தை நாமினேட் பண்ணுவாங்க ஆஸ்கருக்கு, அது மாதிரி அந்த நாட்டோட பெஸ்ட் படமாக அந்த நாட்டு அரசு ஒரு படத்தை தேர்ந்தெடுத்து அனுப்பலாம். பெஸ்ட் டாக்குமெண்ட்ரி ஃபீச்சர் பிரிவில் இருக்க படங்கள் லாஸ் ஏஞ்சலஸ்லையும் நியூயார்க்லையும் கண்டிப்பாக ஏழு நாட்கள் ஓடின படமாக இருக்கணும். நான்காவதும் இறுதியுமான தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படம் ஓடி முடிஞ்ச பிற்பாடு இல்லைனா படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கிரெடிட்ஸ்லாம் போடுவாங்க. இந்த படம் உருவாக யார் யாரெல்லாம் காரணமாக இருந்தாங்க, நடிகர்கள் பேர், இசையமைப்பாளர் பேர், தயாரிப்பாளர் பேர், ஒளிப்பதிவாளர் பேர், டேரக்டர் பேர், அது இதுன்னு எல்லாரோட பேரையும் போடுவாங்க. இதை நம்ம கிரெடிட்ஸ்னு சொல்லுவோம். இந்த அஃபிஷியல் ஸ்க்ரீன் கிரெடிட்ஸை குறிப்பிட்ட படம் ஆஸ்கருக்காக தகுதி பெறறதுக்கு விண்ணப்பிக்கிறார் பார்த்தீங்களா, அந்த குறிப்பிட்ட படத்தோட ப்ரொடியூசர் அவர் இந்த கிரெடிட்ஸ் எல்லாத்தையும் ஆஸ்கருக்குன்னு தனியாக ஒரு ஆன்லைன் போர்ட்டல் இருக்கும், அதில் அந்த குறிப்பிட்ட ஆவணத்தை பதிவேற்றம் பண்ணணும். என் படத்தில் இவங்க இவங்களாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவர் கைப்பட ஒரு பட்டியலை தயாரித்து அந்த கிரெடிட் பட்டியலை தான் சமர்ப்பிக்கணும். இதுக்கு oscar நிர்வாகம் ஒரு குறிப்பிட்ட காலத்தை நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க, இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு. அந்த டேட்டை மீறி ஒரு நிமிஷம் நீங்கள் லேட்டாக சப்மிட் பண்ணாலும் உங்களோட அப்ளிகேஷன் ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த நான்கு தகுதிகளையும் ஒரு படம் பெற்றுடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆஸ்கரோட உயர்மட்ட குழுக்கு கீழே இந்த ஆன்லைன் போர்ட்டல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குழு இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, எந்தெந்த படங்கள்லாம் கரெக்டாக ப்ரொசீஜரை பேஸ் பண்ணி பதிவு பண்ணியிருக்காங்க இதை ஃபுல்லாக லிஸ்ட் எடுத்துட்டு அந்த லிஸ்ட்டில் என்னென்ன படங்கள்லாம் இருக்கோ அந்த படங்களை பாருங்க அப்படின்னு இந்த ஆம்பாஸ் குழு இருக்குல்ல, தேர்வு குழு, அவங்களுக்கு மின்னஞ்சல் மூலமாக இவங்க வலியுறுத்துவாங்க. இதுக்கு பிறகுதான் அந்த ஆம்பாஸ் டீம்ல இருக்க ஒவ்வொரு ஜூரியும் அந்த படத்தை பார்க்க ஆரம்பிப்பாங்க. இவங்க எப்படி ஓட்டு போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தை பார்த்து முடிச்ச பிற்பாடு இந்த சிறந்த நடிகர் அப்படின்ற ஒரு கேட்டகரி கொண்டு வரப்படுது அப்படின்னா அந்த சிறந்த நடிகர் இந்த படத்தில் இருக்கிற நான் சூஸ் பண்றேன் அப்படின்னு ஒரு ஓட்டு விடும். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய இசைவுக்கு ஏற்ற மாதிரி ஓட்டு போடுவாங்க. இது எல்லாம் அப்படியே ஒரு கடத்தில் அக்குமுலேட் ஆகி சிறந்த நடிகர்கள் இவங்கன்னு சொல்லி பத்து பாஞ்சு பேர் அப்படியே போடுவாங்க. இவங்களை திரும்ப கன்சிடர் பண்ணி ஓட்டு போட ஆரம்பிப்பாங்க. ஆனால் ஒரு விஷயம், ஒரு நடிகரை தேர்வு பண்ணணும் அப்படின்னா நடிகர்கள் மட்டும்தான் ஓட்டு போடணும். ஏன்னா அந்த ஜூரிஸ் டீமில் கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேர் இருக்க அந்த ஜூரிஸ் டீமில் நடிகர்கள்னு தனியாக டீம் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அவங்க மட்டும் தான் நடிகரை ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணுவாங்க. சிறந்த இயக்குனரை செலக்ட் பண்ணதா இருந்தால் இயக்குனர்கள் குழு தனியாக இருக்கும், அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரை தேர்வு பண்ணுறதுக்கும் ஒவ்வொரு குழு சார்ந்து மட்டும் தான் இந்த வாக்களிப்பு நடக்கும். ஓகேவா? இதோட இறுதி முடிவு அடிப்படையில் தான் நாமினேட் பண்ணப்பட்ட ஒரு அஞ்சாறு பேரை கொண்டு வந்து நிறுத்திட்டு அதில் ஒருத்தருக்கு மட்டும் oscar அவார்டு கொடுக்கப்படும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, சிறந்த படம் இதை சூஸ் பண்ணுற அந்த கேட்டகரிக்கு மட்டும் இந்த ஒவ்வொரு குழுவாக இவங்க ஓட்டு போட மாட்டாங்க, ஒட்டுமொத்த ஜூரிஸாக ஓட்டு போடுவாங்க. ஏன்னா நடிப்பு, தயாரிப்பு, இயக்கம், எழுத்து, அது இதுன்னு பல விஷயங்கள் டெக்னாலஜிலாம் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாம் சேர்ந்து தான் ஒரு படம் உருவாகுது அப்படின்றத கரெக்டாக நிரூபிக்கிற மாதிரி தான் இந்த எல்லா ஜூரிஸும் சேர்ந்து இந்த ஒரு கேட்டகரிக்கு மட்டும் ஓட்டை போடுவாங்க. என்னப்பா இதெல்லாம் முறைகேடே நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு முறைகேடுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அதை பற்றி சொல்கிறேன். ஒரு சில பயப்புள்ளிங்க இந்த படத்தோட ப்ரொடியூசர் டைரக்டர் என்ன பண்ணுவாங்க, இந்த ஜூரிஸை பற்றி பர்சனலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்களை எப்படியாவது கையில் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க படத்தை ஸ்க்ரீன் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணுவாங்க. திரும்ப ஒரு ஸ்க்ரீன் பண்ணுங்க நான் விளக்குறேன்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு கிரியேட்டருக்கு உங்கள் படம் சார்ந்து உங்கள் படைப்பு சார்ந்து அந்த ஜூரி கிட்ட விளக்கலாம், அதுக்கான தார்மீக உரிமை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதை கையில் எடுத்துக்கிட்டு என் படத்தை பற்றி நான் உங்களுக்கு விளக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் உள்ளே போவாங்க. அவங்க படம் பார்க்கலாம், ஜூரி கூட விளக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது. இந்த லஞ்சம் கொடுப்பாங்களே, காசாவோ இல்லைனா பொருளாவோ இல்லைனா வேற எதனா ஒரு விஷயத்த அவங்க அரேஞ்ச் பண்ணி தர மாதிரியோ எதையுமே வாய் விடக்கூடாது, எதையுமே அவங்க பேசக்கூடாது. அவங்க பண்ணுறாங்களோ இல்லையோ, இந்த வேலையை லஞ்சம் கொடுக்குறாங்களோ இல்லையோ, ஆனால் இதை பற்றி பேசினாலே அது அஃபென்ஸாக கருதப்படும். அதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட எடிஷனில் மட்டும் கிடையாது, இதுக்கப்புறம் வர்ற எந்த ஒரு oscar விருது வழங்கும் விழா எடிஷன்லையும் அந்த குறிப்பிட்ட படக்குழுவோட படத்தை ரெக்கமெண்ட் பண்ணுறதை எல்லாருமே விட்டுருவாங்க.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இந்தியாவுக்கு oscar விருது அப்படின்ற சர்வதேச அங்கீகாரம் இப்போ கிடைச்சிருக்குல்ல, இது அத்தியாவசியம் முக்கியம். எல்லா துறைகள்லையும் நாங்கள் டாப்ல இருக்கோம்ப்பா அப்படின்னு நாம சொல்லி புரிய வைக்கக்கூடாது யாருக்கும். விருதுகள் மூலமாகவும் அங்கீகாரங்கள் மூலமாகவும் மட்டும்தான் புரிய வைக்கணும். விளையாட்டு துறையில் எஸ்பெஷலி கிரிக்கெட்டில் நம்ம டாப்ல இருக்கோம், திறமை மூலமாக அதை நம்ம நிரூபிச்சுட்டே இருக்கோம். ஆனால் மற்ற விளையாட்டுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய விவாத பொருள் தான், அதை விடுங்க. கலை உலகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த அளவுக்கு நாம சர்வதேச விருதுகளை வாங்குறோமோ அந்த அளவுக்கு இந்தியா கலைப்படைப்புகள் நிகழ்த்துறதுல டாப்புப்பா அப்படின்னு உலக மக்கள் பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ இதனால உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு இந்த oscar விருதுன்றது இந்திய கலைப்படைப்புகளுக்கு முக்கியமானதுன்னு சொல்லிட்டு. இந்த பயணம்ன்றது இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறம் நிறைய விருதுகள், குறிப்பாக oscar விருதுகள் நம்மளோட கலைப்படைப்புகளுக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். இந்த நம்பிக்கை ஒரு இந்தியனா என் மனசுல பெருசா ஒரு உந்துதலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. உங்க மனசுல ஏற்படுத்த நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.